நண்பர்களே பாருங்கள், இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பாருங்கள், இது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுதான் வந்து வேப்ப மரம் குச்சி. இந்த வேப்ப மரம் குச்சி எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா, போகிற வழியில் ஏதாச்சும் மரம் கிரம் இருந்துச்சுன்னா ஒரு கிளைய ஒடிச்சு இதுமாரி கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, சரிங்களா? கெட்டு போகாது. அப்புறம் நீங்கள் வந்து இதுமாரி பல்லில் வந்து நல்லா கடித்து பல் விளக்குனீங்கன்னா பல்லுக்கு நல்ல உறுதி. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஆலம் வேரும் பல்லுக்கு உறுதின்னு. ஆலம் வேரும் அரசம் வேரெலாம். இது நிறைய பேர் பூச்சி பல்லால் அவதிப்படுறீங்கன்னா இந்த டெய்லியும் வந்து வேப்ப மரத்தில் டெய்லியும் பல் விளக்குங்க வேப்ப மரம் குச்சியில். இது வந்து அப்படியே உங்களுக்கு வந்து பல் ஸ்ட்ராங்காக இருக்கும், பூச்சி பல் வந்து வர்றது தடுக்கும். இதில் கசப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இதாக இருக்கும். அதனால் இதுமாரி வெட்டி வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா டெய்லியும் ஒரு நாள் யூஸ் பண்ணலாம். இது வளக்கி ஃபஸ்ட்டு வேப்பங்குச்சி போட்டு வளக்கிட்டு கூட அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரஷ்ஷு போட்டு வளக்கலாம், சரிங்களா? அதனால் வந்து பாரம்பரியத்தை விட்டுடாதீங்க.